ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தும்பி.
ம்.
இன்றைக்கி நாங்கள் பார்க்கு போயிட்டு வரும்போது ரோட்டில் இருந்துச்சு. பாப்பா என்ன பண்ணா, இதை பிடிக்கலான்னு சொல்லி எடுத்தாலா பார்த்தா அது வந்து மயக்க நிலையில் இருந்தது. அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் தண்ணி கொடுத்து அதை காப்பாற்றுறாங்க. பாருங்க, கொஞ்சம் மூமெண்ட் இருக்குது லைட்டாக. பார்ப்போம், வெயிட் பண்ணி.
ஒண்ணு
சாரா, என்னாச்சு தும்பிக்கு?
தும்பிக்கு வந்து உயிரோட இருக்கு.
உயிரோட இருக்கா?
ஆ,
என்ன பண்ணீங்க அதை இப்போ எடுத்துன்னு வந்து?
இப்போ எடுத்துன்னு வந்து கொஞ்சமா தண்ணி வச்சோம்னா
ஆ, வச்சோன்னா உயிர் வந்துருச்சா?
உயிர் வரல.
வரலையா? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வருதுல்ல.
ஆ,
தொடக்கூடாது பாப்பா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது.
தொடல. இதை தொட்டு எடுத்துன்னு வந்தேன்.
நான் பத்திரமா தொடுவேன், நீ தொட்டால் அது ரெக்கா இருந்துச்சுன்னா பறக்காது.
ஐயோ, சீ சீ சீ.
ம், மூமெண்ட் வருது பார், மூமெண்ட் வருது பார், காலில் ஆடுது பார்.
வந்துட்டு ஏய்,
ஆடுதா? உயிர் வந்துடுச்சு பாப்பா.
இல்ல
ஆ, ஐயோ ஏந்துக்குது பார்,
இப்போ பறந்து போக போகுது.
ஏந்துக்குது.
எனக்குதா
இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாமா?
கொஞ்சம் படம் வையுதா?
அவ அந்த தும்பி கிட்ட பேசிட்டு இருக்கா, எழுந்துரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன், உனக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன்,
சாப்பாடு கொடுக்கு. சாப்பாடு
ஆயில்மெண்ட்லாம் போடலாம்.
கொடுக்கலாமா? என்ன சாப்பாடு சாப்பிடுவோம்?
அது அது என்ன சாப்பிட்டு பட்டால சாப்பிட்டா செத்து போயிடும்.
பரோட்டா வாங்கி கொடுக்கலாமா?
அது பட்டால சாப்பிட்டா செத்து போயிடும்.
ஆ, என்ன என்ன வாங்கி கொடுக்கலாம்?
அதுக்கு இட்லினா வாங்கி கொடு.
இட்லி, சப்பாத்தி, இட்லி வாங்கி கொடுக்கலாமா?
இட்லி நான் ஊற்ற வச்சுக்கோ.
எத்தனை இட்லி வாங்கி கொடுக்கலாம்?
டூ இட்லி
டூ இட்லி தாங்குமா அது?
வாங்காதே.
உயிர் வந்துச்சு பாப்பா, ஆடுது ஆடுது,
ஊர் வரல
வந்துச்சு வந்துச்சு. அந்த இதில் ஆடுது பார்.
வரல.
கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும், அது ரிலாக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண விடு, ஓகேவா? பாவம், கொஞ்சம் ரெஸ்ட்டு.
சரி, எடுத்துன்னு போய் வெளியில விட்டுடலாமா? பறக்க விட்டுடலாமா?
வேணாம்,
இந்த ப இங்கே இங்கெல்லாம் மூமெண்ட்
ஏன்
அது இங்கே இருக்கட்டும்.
வருது பார்த்தியா?
வேண்டாம், எடுத்துன்னு போய் பறக்க விட்டுடலாம், பாவம்ல.
வேணாம், இங்கே இருக்கட்டும்.
அதை நீ எப்படி பார்த்துப்ப?
நான் சொல்லி வச்சு பார்த்துப்பேன்.
பார்த்துப்பியா?
சாப்பாடு கொடுப்பேன்,
இப்போ கொஞ்சம்
ஃபுட்டெல்லாம் கொடு
எல்லாம் பண்ணுவேன்.
வேகமாக மூமெண்ட் வருது.
கொடுப்பியா? என்ன சாப்பாடு கொடுப்பீங்க?
நானே ஃபுட்டு இருக்குல்ல, கலப்பு ஃபுட்டு, தோ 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 மஞ்சள் ஃபுட்டு, லில்லின் ஃபுட்டு எல்லாம் கொடுப்பேன்.
என்ன ஃபுட்டு? ம், அதெல்லாம் கொடுத்தா அது போயிடும்.
மீட் ஃபுட்டு தட்டா, மீட் ஃபுட்டு
ம்.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட் இருக்குது.
என் மேல தலையில அப்பர் போகுது.
இப்போ பறந்து வந்து சாரா தலையில வந்து உட்கார போகுது இது.
ஆ, இப்ப சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதான் அதான் எனக்கு
சந்தோஷமாக இருக்கணும்.
அது அதான் முக்கியம்.
முக்கியம்.
ஐயோ,
சந்தோஷமா இருக்கும். ம்
அண்ணா அந்த வேண்டிக்கணும், அது சாமி எல்லாம் படிக்கணும், இந்த உயிரோட ஒட்டுது அப்படி வேண்டிக்கணும்.
என்னன்னு? ம் சரி
அது
ஊசி போடலாமா?
அது ஊசி போட்டு செத்து போயிடும். இது செக் மட்டும் பார்த்துரும்.
செக் மட்டும் பார்த்துக்கணும். ஊசி போட்டால் செத்துருமா? செக் மட்டும் பார்த்துக்கணும்.
சரி ஓகே.
டாக்டர் ஒரு மாத்திரை கொடுப்பான்.
மாத்திரை கொடுப்பாங்க டாக்டரு.
இது நம்ம நம்மள நம்ம
நாளைக்கு இவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டோம்.
இன்னைக்கு இப்படி இருக்கு, நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ கொஞ்சம் மூமெண்ட் இருக்குது, மூமெண்ட் இருக்குது.
மூமெண்ட் இருக்கு, லைட்டாக மூமெண்ட் இருக்கு. தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. ஒன்றுமே இல்லாமல் இருந்தது நாங்கள் எடுத்துன்னு வரும்போது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை கொடுத்து அதுக்கு மூமெண்ட் இருக்கு. ஷேக் ஆகுது லைட்டாக.
நாங்கள் பார்க்கு போயிட்டு வரோம்.
சரி, நைட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னா பறக்க விட்டுருவோம் இதை வெளியே.
வேணாம் வேணாம், நம்ம வீட்லயே இருக்கட்டும்.
ஏன் வீட்லயே வச்சுருந்தா ஃபேன் காற்றுலலாம் பட்டு அடிபட்டுருமே மறுபடியும்.
அப்படின்னா நம்ம டாக்டருக்கு போய் தடவலாம், நம்ம ஒரு ஆயில் கொடுக்கலாம்.
ம் ஆயில்மெண்ட்டா?
அது ஆயில் தடவி தடவி இந்த கொஞ்சம் ஊற வச்சு ஊற வைக்கணும்.
ம்
ஊற வைக்கணும்னா
சரி ஓகே. அப்புறம் இதுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு நாங்கள் எடுத்துன்னு போய் வெளியில் விட்டுடுறோம். Bye friends.
வேணாம்.